கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள தச்சக்காடு கிராமத்தில் தைப்பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு கோ பூஜை நிகழ்ச்சி மிகச் சிறப்பாக நடைபெற்றது. சிதம்பரம் ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடம் சார்பில் நடத்தப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் பசு மற்றும் கன்றுகளுக்கு மாலை அணிவித்து, மஞ்சள், குங்குமம் பூசி, தானியங்கள், பழங்கள், கீரைகள் வழங்கி கோ பூஜை பக்தி முறையுடன் நடத்தப்பட்டது. மேலும் பசுமாடுகளுக்கு பூமாதேவி தீபாராதனை காட்டப்பட்டு சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அண்ணாமலை பல்கலைக்கழக பேராசிரியர் டாக்டர் எஸ். ஞானகுமார் கலந்து கொண்டு கோ பூஜையை துவக்கி வைத்தார். விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் இனிப்பு மற்றும் கார வகைகள் வழங்கப்பட்டன. தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஏழை எளிய குடும்பங்களுக்கு தலா ரூபாய் 1000 மதிப்புள்ள பொங்கலுக்கு தேவையான மளிகை பொருட்களும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் பேராசிரியர் பாலகுமார், பெரியப்பட்டு ஜெய்சங்கர், பார்த்தசாரதி, ஜவஹர், கார்த்திக் ராஜா உள்ளிட்டோர் மற்றும் தச்சக்காடு கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு கோ மாதா பூஜையை சிறப்பித்தனர்.
மருவூர் அரசியே, ஓம் சக்தியே, ஓம் விநாயகா, ஓம் சக்தியே, ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே, ஓம் பங்காரு காமாட்சியே, ஓம் ஓம் சக்தியே போற்றிவோம், ஓம் ஓங்கார ஆனந்தியே போற்றிவோம், ஓம் உலக நாயக தாயே போற்றி, ஓம் ஓம் சக்தி மைந்தா போற்றிவோம், ஓம் ஓங்காரி மகவே போற்றிவோம், ஓம் ஓங்காரம் தனிப்பாய் போற்றிவோம், ஓம் ஆதிசக்தி அருளே போற்றிவோம், ஓம் பராசக்தி பாலகா போற்றி.